ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலு நெஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள வீட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டக்காரன், பெரியவங்க உறவுக்காரன், இரக்கமுள்ள மனசுக்காரன்டா. நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அஜக்கு என்ன அஜக்கு தான், கும்கு என்ன கும்கு தான், அஜக்கு என்ன அஜக்கு தான், கும்கு என்ன கும்கு தான். நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலு நெஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள வீட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டக்காரன், பெரியவங்க உறவுக்காரன், இரக்கமுள்ள மனசுக்காரன்டா. நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. ஊரு பெருசாச்சி, ஜனத்தொகை பெருசாச்சி, பாட்சா எதிர்பார்த்து பாதி வயசாச்சி, வாழ்க்கை பரபரக்கும் நேரத்துல இருக்கும் சாலைகளின் ஓரத்துல. அட கண்ணடிச்சா காதல் வரும் சொல்லுவாங்க, நீங்க கைத்தட்டுனா ஆட்டோ வரும் சொல்லுவீங்க. அட கண்ணடிச்சா காதல் வரும் சொல்லுவாங்க, நீங்க கைத்தட்டுனா ஆட்டோ வரும் சொல்லுவீங்க. முந்தி வரும் பாரு இது மூணு சக்கர தேரு, நன்மை வந்து சேரும் நீ நம்பி வந்து ஏறு, இரக்கமுள்ள மனசுக்காரன்டா. நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அஜக்கு என்ன அஜக்கு தான், கும்கு என்ன கும்கு தான், அஜக்கு என்ன அஜக்கு தான், கும்கு என்ன கும்கு தான். நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலு நெஞ்ச ரோட்டுக்காரன், நியாயமுள்ள வீட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாரன், கம்பெடுத்தா வேட்டக்காரன், பெரியவங்க உறவுக்காரன், இரக்கமுள்ள மனசுக்காரன்டா. நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அம்மா தாய்மானே ஆபத்தி விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அங்கங்க பசி எடுத்தா பலகாரம், அளவு சாப்பாடு ஒரு நேரம். நான் பிரசவத்திற்கு இலவசமா வரேம்மா, உன் பிள்ளைக்கு ஒரு பேரு வச்சு தரேம்மா. நான் பிரசவத்துக்கு இலவசமா வரேம்மா, உன் பிள்ளைக்கு ஒரு பேரு வச்சு தரேம்மா. எழுத்து இல்லாத ஆளும் எங்களை நம்பி வருவான், அட்ரஸ் இல்லாத தெரு இந்த ஆட்டோக்காரன் அறிவான், இரக்கமுள்ள மனசுக்காரன்டா. நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அஜக்கு என்ன அஜக்கு தான், கும்கு என்ன கும்கு தான், அஜக்கு என்ன அஜக்கு தான், கும்கு என்ன கும்கு தான்.